இன்னைக்கு நாங்க பார்க்கிறது ஜப்பான் மாப்பிள்ளையாண்டு பார்க்கிற, வேற அமெரிக்காவுல சிட்டிசன் ஆண்டு பார்க்கிற, வேற வேற துனியாவுடைய லைனை பார்க்கிற. இஸ்லாம் சொல்லுது, அன்பு சொன்னார்கள், உங்களுக்கு சேரக்கூடிய மணமகனிடத்தில் தீன் இருக்கிறதோ, நல்ல குணம் இருக்கிறதோ, வேற ஒன்றையும் பார்க்காதங்க, திருமணம் முடித்து வைங்க, உங்களோட மகள் சுவர்க்கத்துடைய வாழ்க்கையை வாழும். கண்ணியத்துக்குரியவர்களே, நல்ல ஒழுக்கத்தை தீனை பார்க்கணும். ஒரு பெண்ணை பார்க்கிறீங்களோ, அன்பு நபி சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், துன்கல் மர்ஆ, ஒரு பெண் நான்கு விடயத்துக்கான திருமணம் முடிக்கப்படுறாங்க. அழகுக்கு, பணத்துக்கு, வம்சத்துடைய கண்ணியத்துக்கு, நாலாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீனுக்கு. ஃபத்ஃபர் பிதாத்தி தீன், தீனை மட்டும் மெயினாக வச்சு முடிச்சு கொடு, மத்த எல்லாம் ஒட்டவா வரும். நாங்க இதை பார்க்கிற தீன் இல்லாட்டி மண்டையில ரெண்டு தட்டியாவது தீன்தாரியாக்கேலும் பணம் இருக்க முடிச்சு கொடுத்துருவோம், மகனுக்கு முடிச்சு கொடுத்துரும். கொஞ்சம் கருப்புட அந்த புள்ள சரி வருமா உனக்குன்னு கேட்டா, கருப்பை போக்குறதுக்கு இந்த எத்தனை வகையான கிரீம்ஸ் இருக்கு சுபஹானல்லாஹ், எதையாவது பூசி வெள்ளையாக்கி கொள்ளையிலும் சல்லி இருக்கு, அதை முடிப்போம். சுபஹானல்லாஹ். பார்க்க வேண்டியதை பார்க்கிறல்ல, அந்த பிள்ளைகள் கண்ணீர் வடிக்கக்கூடிய வாழ்க்கையை வாழ்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, தீனை மெயினாக வைக்கணும். திருமணத்துக்கு இவ்வளவு சிறப்பு. பொன் பார்க்கிறண்டா எப்படி பார்க்கணும், எதை தேர்ந்தெடுக்கணும், மணமகனை பார்க்கிறண்டா எதை பார்க்கணும், எதை தேர்ந்தெடுக்கணும், இஸ்லாம் சொல்லி தந்திருக்குது. சுபஹானல்லாஹ். அன்பு நபி எந்த அளவுக்கு ஒரு ஷாயிர் சொல்றார், ஒரு தாபிஈ ஒரு கவிதையாக பாடுகிறார், இதா ஹதபல் கனியு பனாத கௌமின் ரகஸ்ன மினல் மஸர்ரதி வல் பிஷாரா. ஒரு பொம்பளை பிள்ளைக்கு நல்ல வசதியான ஒரு குடும்பத்தில இருந்து பேச வந்துட்டாங்கண்டா, அவர்கள் சந்தோஷத்தில் மிகைத்து சந்தோஷத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த குடும்பத்தில இருந்து இந்த பொம்பளை புள்ளைய பேசி வந்திருக்கிறாங்க, சந்தோஷம் மிகைக்குது. இதே இடத்தில சுப்ஹானல்லாஹ், இதா ஜாஅல் ஃபகீரு வலவ் கான தகியன் ذهبنا இலா ஸலாத்தில் இஸ்திஸ்கா. ஸலாத்துல் இஸ்திகாரா எந்த அளவுக்குண்டா அவர் சொல்றாரே, ஒரே ஏழை ஒன்று பேசி வந்துட்டா அவர் தக்குவாதாரியாக இருந்தாலும் இவர் சொல்றாரு, ذهبنا இலா ஸலாத்தில் இஸ்திகாரா, இஸ்திகாரா தொழுதுட்டு பார்ப்போமே. வசதியான இடத்துல பேச்சு வந்த நேரத்தில் சந்தோஷம் மிகைத்து குலுங்கிக் கொண்டிருக்கிறாரே, சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. இதே இடத்தில் ஒரு தக்குவாதாரியான ஒரு இமாம் ஜமாத் மிஸ் ஆகாது, நல்ல தொழக்கூடிய, நல்ல தீனுடைய பணி செய்யக்கூடிய, ஹஜ் செஞ்சு நல்ல பாக்கியமான குடும்பத்தில் இருந்து ஒரு பக்குவமான ஒருத்தரை பேசி வந்தா, ஏழையாக இருந்தா, இவங்க சொல்றது இஸ்திகாரா செஞ்சு பார்த்து முடிவெடுப்போம். அவசரமா முடிவெடுக்கல இல்லையா?
கல்யாண விஷயம் இல்லையா? அதே மனிதன் ஒரு பணக்கார விஷயம் வந்து சந்தோஷத்துல மிகைக்கிறாரே, தொழுகையும் யோசிக்கிறல்ல, இஸ்திகாராவும் யோசிக்கிறல்ல, அவருக்கு மிகைக்குது. அல்லாஹ் பாதுகாக்கணும். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஜலாலு எதை வச்சு பார்க்க சொல்றான்?
இந்த கணவன் மனைவி இப்படியெல்லாம் பார்த்து திருமணம் முடிச்சு கொடுக்கக்கூடிய இந்த ஜோடி பார்த்து அல்லாஹ் சொல்றான், وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا
லிதஸ்குனூ இலைஹா. சுப்ஹானல்லாஹ். அந்த கணவன் மனைவி நல்ல தீனை பார்த்து முடிச்சு கொடுத்தாங்க, நல்ல ஒழுக்கமுள்ள குடும்பத்தை முடிச்சு கொடுத்தாங்க, தீனோட வாழ்றாங்க. இந்த கணவன் மனைவியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், இந்த மனைவி மூலமாக உனக்கு ஒரு உடலுக்கு ஆரோக்கியம், மனசுக்கு சந்தோஷம் கிடைக்கும். அந்த மனைவி மூலமாக உள்ளத்துக்கு ஒரு அமைதி கிடைக்கும் உனக்கு.
சுப்ஹானல்லாஹ். அது மட்டுமில்லை, வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மா,
உங்களுக்கு மத்தியில பிணைப்பு,
இணைப்பு, அன்பை நாங்க தான்
உருவாக்கினோம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இந்த அன்பை உருவாக்குறதுக்கு நாங்க உலகத்தை செலவழிச்சாலும்
அல்லாஹ் அதையும் சொல்லி காட்டுகிறான், லவ் அன்ஃபக்த மா ஃபில் அர்தி ஜமீஆ மா அல்லஃப்த பைன குலூபிஹிம் வலாக்கின் அல்லாஹ் அல்லஃப
பைனஹும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சொல்றான், நான் அவர்களுடைய உள்ளத்துல போட்ட அன்பு
இருக்குது. அந்த திருமணத்தின் மூலமாக அந்த கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் மூலமாக போட்ட அன்பு இருக்குது. இப்படியான கணவன் மனைவிக்கு மத்தியிலே, உம்மா அப்பாவுக்கு மத்தியிலே, குடும்பத்துக்கு மத்தியிலே
போடக்கூடிய இந்த அன்பை நீங்க அடையிறதுக்கு முழு உலகமும் உங்களோட கையில இருந்து அனைத்தையும் நீங்க சதக்கா செஞ்சாலும் இந்த அன்பை நீங்க அடைஞ்சிக்க மாட்டீங்க. அப்படியான அன்பை நான் தான் உள்ளத்துல போட்டேன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, அன்பு நிறைஞ்ச வாழ்க்கை, மன அமைதியான வாழ்க்கை. சுப்ஹானல்லாஹ். கணவன் பெருத்த தொழில்ல இல்ல, பெரிய வாய்ப்பு வசதி இல்ல, ஆனா தீனோட இருக்கிறாரே, மனைவி எப்பவும் பொருந்திக் கொள்றாவா. சுப்ஹானல்லாஹ். பரக்கத்து நிறைஞ்ச வாழ்க்கை. அது எதை மெயினாக வச்சா இது கிடைக்கும்டா? இது முக்கியமாக தீன கவனத்தில் கொண்டு நடத்தினா இஸ்லாம் சொல்லக்கூடிய சந்தோஷம் கிடைக்கும். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உறவை உருவாக்குற ஃபங்க்ஷன் எப்படி அமையும்? சுப்ஹான், அதை இஸ்லாம் விட்டு வைக்கல.
முதல்ல ஆரம்பிச்ச திருமணம் சுவர்க்கத்தில், முதல் உறவு சுவர்க்கத்தில் ஆரம்பிக்கப்பட்டுச்சு, கணவன் மனைவி என்ற உறவு.
அதே போன்று
வஸவ்வஜ்னாஹும் பிஹூரின் ஈன், மறுமையிலே சுவர்க்கத்திலே, அதுக்கு பின்னாலே சாலிஹான
மக்களுக்கு சுவர்க்கத்தில திருமணம் முடித்து வைக்கப்படும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார்.
சுவர்க்கத்தில் ஆரம்பிச்சது திருப்பவும் சுவர்க்கத்தில் ஹூர்ல ஈன்களுக்கு மத்தியில திருமணம் நடக்கும் அல்லாஹ் சொல்றான். அந்த ரெண்டு சுவர்க்கத்தில் நடக்கிற ரெண்டுக்கு மத்தியில இன்றைக்கு உலகத்தில் நடக்கிற திருமணங்கள். அன்பு நபி சொன்னாங்க, அந்நிகாஹு மின் சுன்னதி, நிக்காஹ் என்பது என்னுடைய சுன்னத், என்னுடைய வழிமுறை, ஒரு இபாதத் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கோ. அதை நினைச்ச விதத்தில் செய்ய வானாம், மனசு போன போக்கில் செய்ய வானாம். ஒரு வழிகாட்டல் இருக்குது, ஒரு எல்லை ஒன்று இருக்குது, அளவு மீறிட வானாம். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَنْ تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ. நபி வழியில, நபி செஞ்ச சிஸ்டத்தில முறையில நீங்க அந்த நிக்காக நடத்தாம உங்களோட மனசு சொன்ன பிரகாரம்
நபி வழிக்கு மாற்றமாக, நபி வழிக்கு மாற்றமாக, இஸ்லாம் காட்டின முறைக்கு மாற்றமாக நீங்க ஒரு வைபவத்தை வைப்பீங்கண்டா, நீங்க திருமணத்தை நடத்துவீங்கண்டா,
அந்த குடும்பம் ஃபித்னாவை சந்திக்கும் அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னான். ஃபித்னாவை உலகத்தில சந்திக்கிறது மட்டுமில்லை, மறுமையிலையும் வரம்பு மீறாது அச்சுறுத்தல், அதாபு, வேதனை கிடைக்கும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நபி வழியில எங்கட ஃபங்க்ஷன்களை செய்யலாட்டி, நபி வழியில எங்கட முறைகளை செய்யலாட்டி.